வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம vlog வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மாட்டு பண்ணையோட அப்டேட் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம மாட்டு பண்ணையில் வந்து 7 மாடுகள், இப்போ வந்து ஒரு மாடு நம்ம வந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து 6 மாடுகள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த மாடுகள் வந்து கம்மியான பால் வந்து கறந்தாலும் அவங்கனால நம்ம மாட்டு பண்ணையோட மொத்த பாலோட ரேட் அப்படிங்கிறது வந்து 3 ரூபா அப்படிங்கிறது குறைஞ்சி போச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சிலிப்பி வந்தால் நம்ம மாட்டு பண்ணையோட குயினாக இருக்காங்க. சிலிப்பியோட பால் வந்து என்ன ரேட் வந்து தனியாக இவங்க பால் மட்டும் என்ன ரேட்டுக்கு வருது, நம்ம மொத்த பால் வந்து என்ன ரேட்டு வருது அப்படின்ட்டு நம்ம வீடியோவோட நிறைவு பகுதியில் பார்க்கலாம். வாங்கங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹாப்பி நியூஸ் சொல்லிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து யாழினிக்கு வந்து சென இன்ஜெக்ஷன் பண்ணியிருந்தோம். இன்ஜெக்ஷன் பண்ணி வந்து 70 நாளுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ சாரவங்க வந்து நம்ம மாட்டுக்கு ஒரு மாட்டுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால சாரவங்களை வர சொல்லும்போது நம்ம இவங்களுக்கும் வந்து சென இன்ஜெக்ஷன் உறுதி வந்து பண்ணியாச்சு. ஸோ வந்து யாமினி வந்து செனையாக தான் இருக்காங்க. ஸோ வந்து இதுதான் நமக்கு வந்து ஹாப்பி நியூஸ். ஒரு மாடு வளர்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே நம்ம பார்க்கக்கூடியது வந்து செனை இன்ஜெக்ஷன் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து செனை நிற்க வைக்கிறது, இதுதான் நம்ம மாட்டு பண்ணையோட லாபத்தையே நமக்கு வந்து எடுத்து கொடுக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து யாமினி வந்து செனை நின்றுட்டாங்க. அடுத்து வந்து நம்ம சிலிப்பி வந்து நம்ம மாட்டுப்பண்ணையோட குயின்னு அதிக பால் இது வரைக்குமே இவங்க தான் கறக்குறாங்க. இவங்க கண்ணி இன்று கரெக்டாக 52வது நாள் வந்து பருவத்துக்கு வந்துட்டாங்க. நம்மளும் வந்து இன்ஜெக்ஷன் பண்ணிட்டோம். ஒரே ஊசியில் இவங்க வந்து செனை நின்றுட்டாங்கங்க. இப்போ சிலிப்பி வந்து 4 மாதம் செனையாக இருக்காங்க. ஸோ இன்னும் வந்து ரொம்ப வந்து குறையில பால், ஓரளவுக்கு மீடியமாக ஒரு நாளைக்கு வந்து 10 லிட்டர் வரைக்கும் கறக்குறாங்க. ஸோ வந்து இதுதான் நம்ம வந்து மாட்டுப்பண்ணையோட 2 ஹாப்பி நியூஸாக சொல்கிறோம். இப்போ வந்து சிலிப்பி அப்படிங்கிறது வந்து நம்ம கன்றுலேருந்து வளர்த்து மாடாக்கினவங்க தான். அதனால தான் நமக்கு வந்து இப்போ அவங்க இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கிறது வந்து 4வது ஈத்துக்கு இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போ கன்று ஈண்டோன்னே இவங்க வந்து 17 லிட்டர் வரைக்கும் இவங்க தாராளமாக கறந்தாங்க. அடுத்து வந்து நம்ம இப்போ வாங்கிய மாடு அபிக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, அபிக்கு ஒன்றும் ஆகலைங்க. அவங்களுக்கு வந்து டிவார்மிங் டேப்லெட் நம்ம கொடுக்க முடியல. அதனால சாரவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க இன்ஜெக்ஷன் வேணால் பண்ணிடலாம் அப்படின்னாங்க. நம்மளும் அவங்களுக்கு வந்து டிவார்மிங் இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது வந்து பண்ணியாச்சு. ஸோ ஒரு மாடு வளர்ப்பில் எந்த அளவுக்கு வந்து செனை அப்புறம் வந்து உறுதித்தன்மை முக்கியமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம டிவார்மிங் இதெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து சீக்கிரம் பருவத்துக்கு வர்றதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். நம்மளும் இன்ஜெக்ஷன் பண்ணியாச்சு. அடுத்து இப்போ எந்த மாடுக்கு பிரச்சனை அப்படின்னா இவங்களுக்கு தாங்க பிரச்சனை. அதாவது நம்ம வசந்தி தான். வசந்திக்கு என்னாச்சு அப்படின்னா கண் வந்து இமைக்குள்ளே வந்து அப்படியே சத மாதிரி வந்துருச்சுங்க. நம்மளும் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறனால பயந்துட்டோம். அப்புறம் சாரவங்களை வர சொல்லி இவங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு சாரவங்க டேப்லெட் கொடுத்துட்டு போயிருக்காங்க. சுடுதண்ணியில் வந்து ஒரு துணியை போட்டு வந்து ஒத்தடம் கொடுக்க சொன்னாங்க. அதுதாங்க நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆரம்ப கட்டம் அப்படிங்கிறனால சரியாக போகும். இதே சிவியர் ஆச்சு அப்படின்னா அந்த கண்ணு வந்து ஃபால்ட்டாக கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எதாக இருந்தாலும் நீங்கள் ஆரம்ப கட்டத்திலே மருத்துவர் அணுகி வந்து பார்த்துருங்க. இதுதான் இந்த வாரம் நம்ம அப்டேட்டில் வந்து நம்ம வந்து மாட்டு பண்ணையை பற்றி. ஸோ வந்து இவங்க வந்து 7 மாதம் அப்படிங்கிறது செனையாக இருக்காங்க.
ஸோ வந்து வசந்தி வந்து ரொம்பவே நல்லவ தான். ஸோ வந்து அவங்க கன்று வந்து சரியாக இருக்கும். நேற்றோட இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்லைங்க, கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஸோ இன்னும் அடுத்தடுத்து நம்ம முயற்சி பண்ணி உங்களை வந்து சரி பண்ணிடுவோம். இதுதான் நம்ம மாட்டு பண்ணையில் நம்ம தற்போது வந்து 6 மாடுகள் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம வந்து சிலிப்பி வந்து இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம வந்து அவங்க ரேட்டு வந்து பால் ரேட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்ததே இல்லை. இன்றைக்கி தான் நம்ம வந்து அவங்களால நம்ம மாட்டு பண்ணையோட பால் ரேட் வந்து கூடுதா குறையுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு நம்ம வந்து சின்ன பாட்டிலில் வந்து எடுத்துகிட்டு போயிருக்கோம். தம்பி தான் கொண்டு போய் பார்த்துட்டு வந்தான். இப்போ சிலிப்பியோட பால் ரேட் அப்படிங்கிறது 27 ரூபாய்க்கு வருதுங்க. நம்ம ஓவராலாக அப்படிங்கிறது வந்து ஒரு நாளைக்கு வந்து 26 இல்லாட்டி வந்து 28 வரைக்கும் வருது. ஒரு சிலிப்பினால் வந்து நம்ம மாட்டு பண்ணையோட பால் ரேட் அப்படிங்கிறது கூடவும் இல்லை குறையவும் இல்லை, ஒரு மீடியமாக தான் போயிட்டுருக்கு. இதுதாங்க நம்ம மாட்டு பண்ணையை பற்றி ஒரு ஓவர்வியூ. வீடியோ முழுமையாக பார்த்தவங்களுக்கு மிக்க நன்றி. இதுதாங்க நம்ம மாட்டு பண்ணையோட காலப்பால் பால் அப்படிங்கிறது வந்து கம்மியாயிருச்சு. மீண்டும் வந்து அடுத்த பதிவு அப்படிங்கிறது வரேங்க. Thank you for வாட்சிங்.